மாத்திரைகள், அறுவை சிகிச்சை இல்லாதது, சீக்ரெட்ஸ் ஆஃப் உங்களுடைய லைஃபாக இருக்கப்படுது. மேலோட்டமாக இருக்கா இல்லை டீப் ரூட்டாக இருக்குதா அல்லது உடல் உறுப்புகளுக்குள்ள பதிவு மூலமாக நிறைய பேர்த்துடைய லைஃப் ரொம்ப டேர்ன் ஆயிருக்கு. இன்னைக்கு நிறைய இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அவன ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இல்லாத ஒரு மனநிலை இருக்குமோ அந்த மாதிரி வாங்க. வணக்கம், நான் டாக்டர் நிவேதா. உங்களுடைய முழு ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்காக இயற்கை மற்றும் யோகா மருத்துவத்தை தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க நன்றி. இயற்கை மற்றும் யோகா மருத்துவம் அப்படிங்கிறது எவ்விதமான பக்க விளைவுகள் இல்லாதது, சுலபமானது, அறிவியல் பூர்வமானது, மருந்து மாத்திரைகள், அறுவை சிகிச்சை இல்லாதது. இந்த மருத்துவத்துக்கு அடிப்படையாக என்னென்னலாம் தேவைன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல சுத்தமான காற்று, சூரிய வெளிச்சம், சத்தான உணவு, உயிரோட்டமுள்ள தண்ணி, இதுதான் எங்களுடைய மிராக்கல் மெடிசன்ஸ். ஆடிங் உங்களுடைய லைஃப் ஸ்டைல், உங்களுடைய மன எண்ணங்கள், இதுதான் உங்களுடைய சீக்ரெட்ஸ் ஆஃப் உங்களுடைய லைஃபாக இருக்கப்படுது. இங்கே ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னம்னா, the first history taking. உங்களுடைய பழக்க வழக்கங்களையும் மன எண்ணங்கள் இதெல்லாம் தான் உங்களுடைய ஹெல்த் டினாமினேட்டர்ஸாக இருக்க போகுது, பேராமீட்டர்ஸாக இருக்க போகுது. ஸோ அதை வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு ஹிஸ்ட்ரி எடுப்போம். ஸோ அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னம்னா அதை சரிப்படுத்துறது. அடுத்ததாக பல்ஸ் டயக்னோசிஸ், நாடிகள் பார்த்து உங்களுடைய கண்டிஷன் எந்த லெவலில் இருக்குது, உங்களுடைய ஆரோக்கியம் எந்த லெவலில் இருக்குதுங்கிறத கண்டுபிடிப்போம். வெதர் மேலோட்டமாக இருக்கா இல்லை டீப் ரூட்டாக இருக்குதா அல்லது உடல் உறுப்புகளுக்குள்ளே பதிவாக இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். லைஃப் ஸ்டைலில் நீங்கள் என்னென்னலாம் கரெக்ஷன் பண்ணணும், சாப்பாட்டு முறைகள் என்னெல்லாம் மாற்றிக்கணும், யோகா பயிற்சிகள் என்ன, இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபாலோஅப்ஸ் இருக்கும். அடுத்து இங்கே ட்ரீட்மெண்ட்டாக இங்கே என்னென்னமெல்லாம் மண் குளியல், வாழை இலை குளியல், ஆயில் மசாஜஸ், மெரிடியன்ஸில் வந்து கிளியர் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான தெரப்பீஸ் இங்கே கொடுப்போம். இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க, வீட்லேயும் போய் கடைப்பிடிப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு long time process, simple process. இதையே அடாப்ட் பண்ணிக்கிறது மூலமாக நிறைய பேர்த்துடைய லைஃப் ரொம்ப டேர்ன் ஆயிருக்கு. இன்றைக்கி நிறைய பேர் சந்தோஷமாக ஒரு முழு ஆரோக்கியத்தோட ஏகப்பட்ட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸோடு வந்தவங்க இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறாங்க, மெடிசன் ஃப்ரீயாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள மாதிரியே நீங்களும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி முழு ஆரோக்கியத்தோட சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு இந்த பயணத்தில் ஜாயின் பண்ணதுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த பயிற்சிகளுடைய முழு பலன் நீங்கள் அனுபவிக்கணும்னா, ஒரு குழந்தை எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு ஆர்வத்தோட ஒரு எவ்விதமான ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இல்லாத ஒரு மனநிலை இருக்குமோ அந்த மாதிரி வாங்க. நிறையா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, நிறையா ரிப்போர்ட்ஸ் இருக்கும். பட் ஈவன் தோ அந்த ரிப்போர்ட்ஸ் அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மேலோட்டமான உங்களுடைய ஃபிசிக்கல் பாடியை பற்றி ஒரு மெசேஜ் கொடுக்கும். ஆனால் இங்கே நம்ம இயற்கை மருத்துவத்தில் நம்ம பேசுகிறது உயிர் பற்றினது, உயிரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய மனசை பற்றினது. அதனால் உடல், உயிர், மனம் இதை மூணுடைய நிலையை தெரிஞ்சுட்டு முழு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. All the best, we will do the best. Take it.